நடிகர் ராஷ்மிகா marfingvideo வழக்குல இப்போ நான்கு பேரை கைது செஞ்சிருக்காங்க delhi போலீசார். ஏன் கைது செஞ்சாங்க, ராஷ்மிகாக்கு என்னதான் ஆச்சு அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல நம்ம இப்போ தெளிவா பார்க்கலாம். நடிகை ராஷ்மிகா குறுகிய காலத்துல இருந்தே தென்னிந்திய அளவுல ரொம்ப புகழ்பெற்ற ஒரு பர்சனா இருந்துட்டு இருக்காங்க. இது மூலியமா பாலிவுட்ல உள்ள போனவங்க அங்கேயும் பல படங்களை நடிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ரன்பீர் கபூரோட அவங்க இணைஞ்சு நடிச்ச ஒரு படம் தான் அனிமல். இந்த படம் வெளியாகி ஆயிரம் கோடி வசூல நெருங்கிட்டு இருக்க இந்த நிலையில படம் வெளியீட்டுக்கு முன்னாடி படம் வெளியாக போகுது அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா இருந்த ராஷ்மிகாவுக்கு ஒரு சின்ன அதிர்ச்சி. செயற்கை நுண்ணறிவு, அதாவது ஏஐ தொழில்நுட்பம் மூலமா அவரை போலவே மார்பிங் செய்யப்பட்டு உருவாக்கப்பட்ட ஒரு ஆபாச வீடியோ சோசியல் மீடியால வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்திருச்சு. இதற்கு திரையில இருந்த amithabbatchan உள்ளிட்ட பலருமே கண்டனங்கள் தெரிவிச்சுட்டு வந்தது ஒரு பக்கம் இருந்தாலும் ராஷ்மிகாவுக்கு பல பேர் ஆதரவும் தெரிவிச்சுட்டு வந்தாங்க. இதுக்கு பின்னாடி உள்ள குற்றவாளிகளை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு நிறைய பேர் வலியுறுத்திக்கிட்டும் இருந்தாங்க. இந்த நிலையில இந்த வீடியோ வெளியானதுக்கு பின்னணியில செயல்பட்ட நான்கு பேரை delhi போலீசார் கைது செஞ்சிருக்காங்க இப்போ. அதே சமயம் இவங்களுக்கு பின்னாடி மாஸ்டர் மைண்டா இருந்து செயல்பட்ட நபர்களை கண்டுபிடிக்கிறதுல ரொம்ப தீவிரமா இப்போ போலீசார் இறங்கியிருக்காங்க. அடுத்த கட்டம் என்ன நடக்கும் அப்படிங்கறத நம்ம தொடர்ந்தே பார்த்துட்டு இருக்கலாம். ராஷ்மிகாவுக்கு இப்படி நடந்ததை பத்தி மக்களாகிய நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத மறக்காம நம்ம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல பல வீடியோஸை பார்க்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.